அவனோட பொண்ணை தூக்கிடுவான். அது மட்டும் இல்லாமல் 2 லட்ச ரூபா டிமாண்ட் பண்ணுவான்.
மச்சான், குழந்தை தூக்கணும் எப்படி மச்சான் இதெல்லாம் பண்ணுவான்?
டே, ஒருத்தன் எதில் வேணால் கட்டுப்படாமல் போகலாம், ஆனால் சென்டிமெண்ட்டில் கட்டுப்பட்டே ஆவான். அதுவும் அப்பா அம்மா சென்டிமெண்ட்டில் சொல்லவே தேவையில்ல.
இது ஒன்று போதுமே நமக்கு.
நம்ம அங்கே போக தேவையில்ல, அவனை இங்கே வர வைப்போம். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா.
மச்சான், பொண்ணை யாரை தூக்க போறோம், எப்படி தூக்க போறோம்?
நாளைக்கு வண்டியை மட்டும் ரெடி பண்ணி வை, மிச்சம்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரியா?
சரி மச்சான்.
ஆ சார், ஆ சார் வந்துட்டேன் சார். ஆ ஆ சரி சார், வாங்க சார், வாங்க சார்.
தம்பி.
ஆ சார், வாங்க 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 சார், வாங்க சார்.
வாங்க வாங்க, வணக்கம். இந்த லேண்டு தானே?
ஆ ஆமாம் சார்.
மொத்தமாக எத்தனை ஏக்கர் இருக்கும்?
அது மொத்தமாக 4 ஏக்கர் இருக்கும் சார், அவ்வளோதான் சார். சார்
இல்லீகலாக எதுவும் கிடைக்குமா?
இல்லீகலாக அது பார்த்து சொல்கிறேன் சார்.
கிடைச்சா மொத்தமாக முடிச்சுக்கலாம்.